வந்து உங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா வந்துட்டு, "ஏன் ராபர்ட் ஏன் வந்து நீங்க வந்துட்டு அவ்வளோ குண்டடி வாங்கி அந்த பிரச்சனைக்கு நடுவுல நீங்க போய் ஏன் ஸ்டேஜ்ல பாடணும்?" அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு நீங்க பதில் சொல்றீங்க. கெட்டத வந்துட்டு விதைக்கணும்னு நெனைக்கிறோம். அவங்களே வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு குண்டெல்லாம், துப்பாக்கிலாம் எடுத்துட்டு வந்து என்ன சுட்டு வந்துட்டு இது நடக்கக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. ஆனா நல்லதா நடக்கணும்னு நெனைக்கிறேன் நான் வந்துட்டு ஏன் வந்துட்டு அந்த கான்சர்ட் பண்ணாம போணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டேரிங்கா வந்து ஒரு பதில் சொல்றாங்க. ஸோ இந்த மொமெண்ட்க்கு அப்புறம் வந்துட்டு ராபர்ட் உங்களோட புகழ் வந்துட்டு ஃபுல்லாவே பயங்கரமா பெருகிட்டு இருக்கு. ஸோ அப்படியே டேஸ் பாஸ் ஆகுது, பாஸ் ஆகுது. உங்களோட புகழும் பெருகுது. உங்களோட சாங்ஸும் வந்துட்டு எல்லாருக்கும் பயங்கரமா ரீச் ஆகுது. இந்த டைம்லாம் வந்து திருப்பியும் உங்க நாட்ல வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு கிளர்ச்சி வெடிக்குது. பேசிக்கா இந்த தடவ வந்து பிரசிடென்ட்டும் எதிர்க்கட்சி தலைவர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ 2 பேருமே சேர்ந்து கூட கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அந்த உங்களோட நாட்ல வந்து கிளர்ச்சி வெடிக்குது. ஸோ இப்போ அந்த பெரிய தலைங்கலாம் வந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, சரி ஓகே, நம்ம ராபர்ட் இருக்கான் இல்லையா? ராபர்ட்ட கூப்பிட்டு வச்சு, அதாவது உங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு சாங் ஒண்ணு, ஒரு கான்சர்ட் ஒண்ணு.